ஓம் சக்தி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் திரு ஓம் சக்தி தமிழ் செங்கோடன் அவர்களை வரவேற்கிறோம். வில்லா சென்டோசா உரிமையாளரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வில்லா சென்டோசா உரிமையாளரை மேடைக்கு வரும் வில்லா சென்டோசா உரிமையாளரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவரை கௌரவிப்போர் முனுசாமி.
கோலம் போட சொன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாரு.
ம் உங்க
ஆர்கே சார் வைக்க சொன்னாங்க. கொலு இது உங்க பேர்ல கொலு.
கோலு வீட்டில் வைக்க சொன்னா இங்கே
அது
திமுக தலைமை பொதுக்குழுக்கு வருமாறு அழைக்கிறோம்.
வயசு வாங்கினீங்களா இல்லையா?
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு மு பிரபாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஆ என்ன மாதிரி ஒரு ஜட்ஜ் வந்துட்டாரா?
அவரை கௌரவிப்பவர் சரவணன்.
அவரும் அதே கேட்டாரா? இல்ல கோலம் போட சொன்னா கொலு வச்சு
அவரை கௌரவிக்க
இவங்கெல்லாம் கோலம் போட்டிக்கு ஒரு நாள் இன்னைக்கு வந்து தான் ரெடி பண்ணி
அவரை கௌரவிக்க திரு இளங்கோ அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாரோட ஃப்ரெண்டு.
ஒரு பேர் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாரு, டிவி வாங்கிட்டாரு,
ம் அதனால இந்த வாட்டி ரெஸ்ட்டு.
வாங்கிட்டாரு.
சூர்யா சப்ளையர்ஸ் திரு என் எஸ் பாஸ்கரன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது
அது தப்பு என்ன தெரியுமா? மற்றபடி அந்த பொம்மைலாம் இல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக ஏதாவது கொடுத்துருக்கலாம். பொம்மை
செட் பண்ணி கொண்டு வந்து இங்கே ரிலாக்ஸாக வச்சுட்டு உக்கார்ற போல.
இல்லை இல்லை பொம்மை வச்சு கூடாது நீங்கள் செஞ்சு வேணா வைக்கலாமே தவிர செஞ்ச பொம்மை எடுத்து வந்து வைக்கக்கூடாது.
ம் ம் ம்
திரு சுப்பிரமணியன்.
இந்த பூவெல்லாம் வைக்கிறாங்கல்ல, இந்த பூ கூட
ம் நம்பர் ஒன் நம்பர் ஒன் புள்ளி வச்ச கோலங்கள், சிக்கு கோலங்கள்.
ஸ்பான்சர்ஸ் அத்தனை பேருக்குமே போட்டியாளர்கள் மற்றும் தினமலர் சார்பாக தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் இதெல்லாம் புள்ளி வச்ச கோலம். இந்த பக்கம் இருக்கிற ஃபுல்லாகவே புள்ளி வச்ச கோலம். ஐயோ, கோலத்து மேலே நடந்துட்டு போகிறாரு பாரு. என்ன மாதிரி கலா ரசிகன். செமத்தியாக இருக்குல்ல கலரோட சேர்த்து. அந்த மாரி ஆளுங்களால தான் க நேரத்தோட கோலத்தெல்லாம் கலைச்சிடுறாங்க. தேர்கோலம், ஆண்டாள் கோலம்.
ஸ்பெஷல் கேடர்ல கொடுக்கிறோம். சிறப்பு பரிசு பெறுவோம். சி ஏழு.
ஒரு பாட்டிலில் பூ வச்சு வச்சுருக்காங்க.
கை குழந்தை எடுத்து வந்து இன்னைக்கு இந்த போட்டி இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுது. சி ஏழு. அடுத்து ஏ இருநூற்று பத்தொன்பது, ஏ டூ ஒன் நைன்.
என்ன போலயே நிறைய பேர் பெணாத்துறாங்க பாரு.
ஏ புள்ளி கோலத்துல பங்கெடுத்தோம். ஏ இருநூற்று பத்தொன்பது இருக்கீங்களா? A two hundred.
ஏ இருநூற்று பத்தொன்பது.
ஃபோட்டோவே எடுக்க முடியாத அளவுக்கு ஜனங்க உட்கார்ந்து இருப்பதால் நாங்கள் கிளம்புகின்றோம்.
எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்தலாமே. கை குழந்தையோட வந்து ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, இன்னொருத்தவங்க முழுகாம இருக்காங்க.
வெரி குட் தையல் மிஷின்.
எல்லாரும் கை தட்டலாமே தயவு செஞ்சு. ஸ்பெஷல்.